தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கோபாலபுரத்தில் இவங்க ரெண்டு பேருக்குமே போட்டி இருக்கும், சண்டை நடக்கும். சில பிரச்சனைகள் வந்ததுனால அழகிரியை வந்து மதுரைக்கு அனுப்பி முரசொலியை பார்த்துக்கிட்ட சொன்னாங்க. 10 வருஷம் முன்னாடி எல்லாம் அழகிரி ஆதரவாளர் தான். அழகிரியை கொஞ்சம் ஓரந்தள்ளுறாங்க, ஒன்றுமே இல்லைன்னு ஒன்று எல்லாருமே ஸ்டாலின்ட்டு வந்தாங்க. அண்ணன் தம்பி ரத்த பாசம் குடிப்பாங்க. கடைசியில் நம்ம மாதிரி ஆட்கள் தான் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட. தேர்தல் காலத்தில் முக்கிய பொறுப்பாக இருப்பார் அழகிரி. வேட்பாளர்களுக்கு பணம் கொடுக்கறது செய்யறது, தென் மாவட்டங்கள் தன் கண்ட்ரோலில் வச்சிருந்தார். ஸ்டாலின் ஆதரவாளர்கள் அழகிரி ஆதரவாளர்கள்னு தென் மாவட்டங்களில் ஒரு இது நடக்கும். ஸ்டாலின் வந்து மதுரைக்கு போறதே தவிர்த்தார். தன்னுடைய ஆதரவாளர்கள் தனக்கான இருப்பை அவர் பலப்படுத்திக்கல அழகிரி.
அவருக்கும் தெரியும் கலைஞருக்கு அப்புறம் நம்ம ஒரு இடத்துக்கு வரணும்னு. அவர்
அது என்னமோ அது தெரியல. தாவண்ணா கிருஷ்ணனுடைய கொலை வழக்கு வந்தது, அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சாங்க. அதில் கொஞ்சம் டல் ஆயிட்டார். இப்படியா இருக்கும்போது ஸ்டாலினுடைய கை ஓங்கி இவருக்கு தெரியாமையே இவருடைய ஆதரவாளர் நீக்கினாங்க. கலைஞர்கிட்ட போய் சண்டை போட்டார். கலைஞர் வந்து என்னைய வந்து சரியாவே மதிக்கலை, கண்ணாபின்னான்னு சத்தம் போட்டு போறாரு. அழகிரிய மகனே இல்லைன்னு கலைஞர் சொன்னார். 2001 தேர்தல் நடந்ததில்லை, சட்டமன்ற தேர்தல், திமுகவுக்கு எதிராகவே சில வேட்பாளர்களை போட்டு அழகிரி தோக்க வச்சார்.
உண்மையா கலைஞர் அவர்கள் வந்து ரெண்டு பேருக்கையும் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணாரா?
ஒரு ரெண்டு பேர் நல்லா இருக்குன்னு தான் நினைச்சார். அழகிரி மத்திய அமைச்சர் ஆகட்டும் அந்த அவர் செஞ்சாரு. கனிமொழி கொண்டு பண்ணிட்டாரு, முரசொலி மாறனுக்கும் பண்ணிட்டாரு, முரசொலி மாறனுடைய மகனுக்கும் பண்ணிட்டாரு, அழகிரிக்கும் மத்திய அமைச்சர் கொடுத்துட்டாரு, ஸ்டாலினுக்கும் கொடுத்துட்டாரு. இப்ப எனக்கு இவ்வளவு உழைச்சி எனக்கு செய்யலைன்னாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். தன் குடும்பத்துக்காரங்களை விட்டு தரவே மாட்டாரு.
ஒரு கட்டத்துக்கு மேல அழகிரி அவர்களே வேணாம் நமக்கு இந்த அரசியல், நமக்கு எதுவுமே கரெக்டா போகலன்னு விலகிட்டாரா? இல்ல அவருக்கு ஆதரவாளர்கள் இல்லை?
அப்படி இல்லை, அவர் அரசியல் இருக்குன்னு ஒரு கட்டத்தில் நினைச்சார். அவர் மகன் உடல்நிலை ஆன உடனே அவருடைய மனநிலை மாறி போச்சு. என்னடா இவ்வளவு மத்திய அமைச்சராக இருந்தோம், எல்லாரும் பண்ணோம், நம்ம மகனுக்கே இப்படி ஒரு சோதனை ஆகி போச்சு. இப்போ சமீபமாக ஒரு வருஷம் 2 வருஷத்துல அதில் அவர் வேதனைப்பட்டு கொஞ்சம் அமைதியாகி.
Singanallur KSG College of Arts and Science, JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. UG, PG மற்றும் PhD கோர்ஸ்கள் உள்ளது. BSc Nursing 4 years course, no donation, no capitation. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் மதுரையில் பொதுக்குழுவுக்கு சென்றிருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அழகிரி அவர்களை சந்திச்சாரு. இதுக்கு முன்னாடி ஒரு 5-6 வருஷங்கள் முன்னாடி வரைக்குமே வந்து உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு மிகப்பெரிய ரிஃப்ட் இருக்கிறதா வந்து பேசப்பட்டது. ஸோ இப்போ வந்து இப்போ இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, அதனால வந்து இனிமேல் இந்த ரிஃப்டெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுக்கலாங்கிறனால ஒரு சமாதானத்துக்கு வந்துட்டாங்களா?
நல்லதுதான். சகோதரர்கள் ஒரு குடும்பத்தில் சேர்றது, அண்ணன் தம்பி சேர்றது ஒரு நல்ல விஷயம் தானே. அதை ஒரு ஆரோக்கியமான பார்வையில் தானே பார்க்கணும். அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் சில காலங்கள் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள்லாம் இருந்தது. எஸ்.எஸ். ராஜேந்திரன் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்வார்.
கோபாலபுரத்தில் இவங்க ரெண்டு பேருக்குமே போட்டி இருக்கும், சண்டை நடக்கும், நான் தான் தீர்த்து வைப்பேன்பார்.
எந்த வயசுலேருந்து உங்களுக்குள்ள சண்டை ஆரம்பிச்சது?
மாணவர் பருவத்தில் பள்ளி மாணவராக இருக்கும்போது ஒரு 10 வயசுக்குள்ளேன்னு வைங்களேன், 10 ரெண்டு பேருக்குமே 10, 10 12 வயசுக்குள்ளே நடந்த சம்பவங்களை வந்து எஸ்.எஸ். ராஜேந்திரன் எம்ஜிஆரும் இவங்களை வந்து இந்த கலைஞர் குழந்தைகளை நல்ல விதமாக பாசத்தோடு அவர் பார்ப்பார் எம்ஜிஆர். அப்போ திமுகவில் எம்ஜிஆர் இருந்தார். அதுக்கு பிறகு இங்கே சில பிரச்சனைகள் வந்ததுனால அழகிரியை வந்து மதுரைக்கு அனுப்பி முரசொலியை பார்த்துக்கிட்ட சொன்னாங்க. முரசொலி பதிப்பு அப்போ 80 துவக்கத்துலேயோ 70 இறுதியிலையோ நினைக்கிறேன், சரியா? அப்போ பொன்முத்துராமலிங்க மாவட்ட செயலாளர் மதுரைக்கு அழைச்சிட்டு போய் இவரை வந்து முரசொலி பதிப்பை தென் மாவட்ட பதிப்புகளை கவனிச்சுக்கிட்டார் அரசு. அப்படி தான் அவர் போனார். அங்கே ஒரு ஸ்கூட்டர் வச்சுருக்கார், நானே பார்த்தேன். அவர் ஒரு ஸ்கூட்டரில் தான், அப்போ காரு கிடையாது, ஸ்கூட்டரில் தான் போவார், செய்வார். இப்படியா இருக்கும்போது ஆரம்ப கட்டம் மதுரைக்கு அனுப்பிட்டாங்க. அவர் அங்கே போயிடட்டும், அந்த குடும்பத்தில் என்ன விஷயமாகவோ மதுரையில் அவர் முரசொலியை பார்த்துக்கிட்டோன்னு கோபாலபுரத்தில் மதுரைக்கு குடியேறினார். பெரிய அளவில் வந்து ஆரம்ப கட்டத்தில் அழகிரி இல்லைனால் கூட இந்த தேர்தல் காலத்தில் முக்கிய பொறுப்பாக இருப்பார். இந்த வேட்பாளர்களுக்கு பணம் கொடுக்கறது செய்கிறது. அதே மாதிரி தேனி நாடாளுமன்ற தொகுதியில் கம்ப ராமகிருஷ்ணனுடைய அண்ணன் இறந்தபோது அவர் எம்பியாக இருந்தார். அப்போ பெரியகுளம் எம்பியாக இருந்தார். அந்த இடைத்தேர்தல் பொறுப்பு இவர்கிட்ட தான் இருந்தது. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அரசியலில் அவர் உள்ளே வந்தார். தென் மாவட்டங்கள் தன் கண்ட்ரோலில் வச்சுருந்தார். தென் மாவட்டங்கள் தன் கண்ட்ரோலில் வச்சுருந்தா அன்னைக்கு தங்கப்பாண்டியன், தமிழச்சி தங்கப்பாண்டியன், தங்கம் தென்னரசு இவங்க அப்பாவோட அவருக்கு பயணம். எஸ்.எஸ். தென்னரசு பட்டும் படாமல் இருப்பார். ஒரு கட்டத்தில் பொன்முத்துராமலிங்கத்துக்கும் அவருக்குமே பிடிக்காமல் போச்சு மாவட்ட செயலாளர் இல்லை. பிறகு பழனிவேல்ராஜன் கூட சேர்ந்து கொஞ்ச நாள் இருந்தார். யாரோ அழகிரி. இப்படியா இருக்கும்போது அங்கே மதுரை மாவட்டத்தில் தென் மாவட்ட அரசியலில் ஒரு குறுக்கீடுகளாக இருந்தது. அதனால் வைகோவும் அது ஒரு சங்கடப்பட்டார். இதெல்லாம் அந்த ஆரம்ப கட்டத்தில் இருந்தது. நான் சொல்கிறது 80 அரசியலில் சொல்கிறேன். பிறகு ஸ்டாலினுக்கும் அழகிரிக்கும் போட்டிகள் என்பது அவர் ஒரு கடந்த 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் நடந்தது. தென் மாவட்டத்தினுடைய அமைப்பு செயலாளராக கலைஞர் வந்து நியமித்தார். திருமங்கலம் இடைத்தேர்தலுக்கு பிறகு, திருமங்கலம் இடைத்தேர்தல் தானே ஃபார்முலா, திருமங்கல ஃபார்முலாலாம் வந்தது. அதுக்கு பிறகு தான் இந்த ரொம்ப ரெண்டு பேருக்கு பிடிக்காமல் போச்சு. சில காலம் ஸ்டாலின் வந்து மதுரைக்கு போகிறதே தவிர்த்தார். திருநெல்வேலி போவார், தூத்துக்குடி போவார், கன்னியாகுமரி போவார், மதுரைக்கு போக மாட்டார், விருதுநகர் போவார். விருதுநகரில் KKSSR Ramachandran அவருடைய ஆதரவாளர். KKSSR Ramachandran ஆரம்பத்தில் அதிமுகலேருந்து திமுக இணையருக்கு முக்கிய பங்காற்றினவர் அழகிரி தான். இப்படியான சூழ்நிலை இருக்கும்போது அழகிரியோட ஆதரவாளராக அன்றைக்கு இருந்தவர்கள் பெரிய கற்பன், உங்களுக்கு தெரியும் மதுரை மாவட்டத்தில் இப்போ மூர்த்தின்னு இருக்கார் மாவட்ட செயலாளர். இவர் இந்த தளபதி, அங்கே மதுரை மாவட்ட தளபதியாக இருக்கார் தளபதி. இப்படி இவங்கெல்லாம் அவர் அழகிரியோட நெருக்கமாக இருந்தாங்க. தேனி மாவட்டம் மதுரை மாவட்ட செயலாளர் அழகிரி ஐ பெரியசாமி கூட அவரோட நெருக்கமாக இருந்தவர் தான். இப்படியாக இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் இவங்கெல்லாம் பிரிஞ்சு ஸ்டாலின் கூட வந்தாங்க. ஐ பெரியசாமியும் இவங்கெல்லாம் பெரிய கற்பன் இவங்கெல்லாம் அவரோட ஆதரவாளர் இருந்தவங்கெல்லாம் பெரிய தங்கந்த நர்ஸ் கூட அவரோட ஆதரவாளர் ஆரம்ப கட்டத்தில் பிறகு இவரோடு வந்தார். இது எப்போ நடந்ததுன்னா, இது இந்த போட்டோ போட்டி ரெண்டு பேருக்கு இடையில கிட்டத்தட்ட ஒரு 20-22 ஆண்டுகளுக்குள்ளே தான் நடந்தது. தினகரன் ஒரு ஆய்வு நடத்துனாங்க, சர்வே. அதில் யாருக்கு ஆதரவுன்னு சொல்லும்போது அழகிரிக்கு ஆதரவு சிறுசாக ரொம்ப பெருசாக இல்லை, ஏதோ ஆதரிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வரும்போது அந்த மதுரை மேயர் அழகிரியுடைய ஆதரவாளர்லாம் போய் சத்தம் போட்டாங்க. பத்திரிக்கையாளர்லாம் சாகடிச்சாங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா தினகரன்.
தெரியும் தெரியும் தெரியும்.
பிறகு கொஞ்ச நாள் கலைஞர் கலாநிதி மாறனும் தயாநிதி மாறனையும் தள்ளி வச்சார். முரசொலி மாறன்லாம் இறந்துட்டார். முரசொலி மாறன் இருந்து தான் அந்த பிரச்சனைகள்லாம் வந்திருக்காது. இப்போ எனக்கே முரசொலி மாறன் தான் நான் எங்கேயோ போயிருப்பேன். அவர் எல்லாத்தையும் சரி பண்ணி போவார். கலைஞர் வந்து 2-3 குடும்பத்தை, அவருக்கு அழகிரி குடும்பத்தை, ஸ்டாலின் குடும்பத்தை, அது போல தமிழரசு, இவங்களெல்லாம் பேலன்ஸ் பண்ணி போனால், அது மாதிரி கனிமொழி ஒரு பக்கத்தில் இன்னொரு குடும்பம், இப்படி பல நிலையிலையும் அவர் இருந்தார். அதை வெளியே காட்டிக்கிடாமல் இருந்தார். இந்த பிரச்சனை என்பது தினகரன் பிரச்சனை வந்து இவங்களுக்கும் முரசொலி மாறன் குடும்பத்தினுடைய அவங்க மகன்கள் 2 பேருக்கும் உங்களுக்கு நடந்தது. பிறகு கலைஞரே அவங்கள ஒதுக்கி வச்சிருந்தார், முரசொலி மாறன் தயாநிதியும் கலாநிதியும். பிறகு இங்கே தென் மாவட்டங்களில் இவர் ஸ்டாலினுக்கு ஆதரவாக வந்து தாவண்ணா கிருஷ்ணன் இருந்தார், கொலை செய்யப்பட்டார் இல்லையா. அதே மாதிரி பழனிவேல்ராஜனும் ஸ்டாலினுக்கு ஆதரவாக இருந்தாங்க. அப்போ இந்த மூர்த்தி இவங்கெல்லாம் அழகிரி பக்கம் இருந்தாங்க, மூர்த்தியெல்லாம். அப்போ தங்கப்பாண்டியன்னு இறந்துட்டார், தங்கந்தன்னரசுடைய அப்பா. இப்படி பெரிய ஸ்டாலின் ஆதரவாளர்கள், அழகிரி ஆதரவாளர்கள்னு தென் மாவட்டங்களில் ஒரு இது நடந்தது. கன்னியாகுமரியிலும் 2 குரூப்பாக இருந்தாங்க, திருநெல்வேலியிலும் 2 குரூப்பாக இருந்தாங்க, தூத்துக்குடியில் பெரியசாமி 2 பக்கமும் தலையை காட்டுவார். அங்கே மதுரையை போய் அவரையும் கும்பிட்டுக்கிடுவார், இங்கே வந்து ஸ்டாலினையும் கும்பிட்டுவார். தான் சென்னைக்கு வருவது ஸ்டாலினுடைய ஆதரவாளராக காட்டிக்கிடுவார். இப்போ எனக்கு வந்து என்னை வந்து ஆரம்பத்துல ஸ்டாலினுக்கு நான் நெருக்கமான அழகிரிக்கு என்னை பிடிக்காது. நான் சேர்ந்த ஒரு கட்சியில் 2002-3 கட்டத்தில் என்னை ரொம்ப தவிர்ப்பார். அது வைகோவுக்கு அவருக்கும் பிடிக்காது, என்னை தவிர்ப்பார். அதே மாதிரி எனக்கும் அவருக்கும் ஒரு ஐக்கியமானது சங்கரன்கோவில் இடைத்தேர்தல் தான் என் பணியை பார்த்தார். நான் எந்த அணியும் இல்லை, யதார்த்தமாக இருக்கணும்னு தான். அதுக்கு பிறகு தான் என் மேலே அழகிரிக்கு ஒரு பாசமும் அன்பு வந்தது. இதெல்லாம் சொல்லணும் இல்லையா. அதே மாதிரி அன்பு வச்சா எல்லாருடையும் அவர் அழகிரி வந்து தன்னுடைய தோழர்கள், தன் பின்னாடி இருக்கவங்க எல்லாருக்கும் எல்லாம் செய்வார். அது மட்டுமல்ல, அவர் மத்திய அமைச்சரானார்.
அங்கே டெல்லியிலே இருந்தார். அப்படியா இருக்கும்போது அப்போ அவர் தன்னுடைய இருப்பை தென் மாவட்டங்களை வளர்த்துருக்கலாம். அது பெருசாக அவர் வளர்த்துக்கல. எல்லாரும் குறிப்பிட்ட ஆட்கள்லாம் அழகிரி விட வந்துட்டாங்க. சங்கரன்கோவில் இடைத்தேர்தல் மட்டும் நானும் அவர் தங்கவேலு 3 பேரும் பொறுப்பாளராக இருந்தோம். அதே மாதிரி அந்த ஆண்டிப்பட்டி தேர்தலில் ஜெயலலிதா போட்டிட்டாங்க இல்லையா, வைகை சேகரன் திமுகவில் போட்டிட்டார். அப்பவும் அவர் தான் பொறுப்பாளர். அப்போ பொன்முத்துராமலிங்கம், நான், ஐ பெரியசாமி, அதே மாதிரி இவங்கெல்லாம் அதில் பொறுப்பாளராக இருந்தோம். இந்த 2 தேர்தலில் ஆற்றிய பணி பெரிய பணி. அது மாதிரி தென் மாவட்டங்களில் ஏதாவது இடைத்தேர்தல் வந்தால் அந்த இடைத்தேர்தல் செலவெல்லாம் என்ன நடக்கு ஏது நடக்குன்னு கலைஞர் அவர்கிட்ட பொறுப்பில் கொடுப்பார். அந்த மாதிரி இருக்கும்போது அவர் வந்து அமைச்சரான உடனே தன்னுடைய ஆதரவாளர்கள் தனக்கான இருப்பை அவர் பலப்படுத்திக்கல அழகிரி.
பலப்படுத்திக்கல.
ஆமாம், பலப்படுத்தியிருந்தால் அவருக்கு ரொம்ப பேர் ஆதரவாளர் இருந்தாங்க.
எதனால இப்ப அவருக்கும் தெரியும் கலைஞருக்கு அப்புறம் நம்ம ஒரு இடத்துக்கு வரணும்னு அவர்
அது என்னமோ அது தெரியலை, என்ன காரணத்துக்காக அதை விட்டுட்டார். முதல்ல இருந்த ஆர்வத்தில் இருந்த, ரெண்டாவது அவருக்கும் இந்த தாவண்ணா கிருஷ்ணனுடைய கொலை வழக்கு வந்தது. பிறகு அந்த வழக்கு வந்து ஆந்திராவுக்கு மாற்றி போச்சு
அதுல வந்து அழகிரி அவர்களுடைய பெயர் முதல்ல
இருந்தது. பிறகு அதை ஏதோ பண்ணி இப்போ அதை வழக்கு வந்து ஆந்திராவுக்கு அனுப்புனாங்க.
இப்ப அந்த சம்பவத்துல அழகிரி அவர்களுடைய தலையீடல் இருந்திருக்கும்.
தலையீடு அப்போ தலையீடு வந்து அந்த வழக்கில் வந்து திருச்சியில் ஜெயிலில் அவர் வச்சுட்டாங்க. ஜெயிலில் வச்சவொன்னு அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சாங்க.
அரெஸ்டே பண்ணிட்டாங்க.
அதில் கொஞ்சம் டல் ஆகிட்டார். மதுரை கோர்ட்டுக்கு போக வர டல் ஆகிட்டார். திருச்சி ஜெயிலில் போய் அவரை பார்த்தேன். இப்படியா இருக்கும்போது ஸ்டாலினுடைய கை ஓங்கிச்சு. பிறகு ஒரு கட்டத்தில் மத்திய அமைச்சராக இருந்தார். வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்த உடனே இவருக்கு தெரியாமையே இவருடைய ஆதரவாளர் நீக்கினாங்க. கலைஞர்கிட்ட போய் சண்டை போட்டார். எனக்கு கேட்டுட்டு தான் நீங்கள் கேட்கணும், என் ஆதரவாளர் நீக்கினா என்ன அர்த்தம், ஸ்டாலினுக்காக நீக்கினான்னு சண்டை போட்டார். எங்கள் கோபாலபுரத்துக்கு வந்து கலைஞர் வந்து என்னை சரியாகவே மதிக்கலை, கண்ணாபின்னான்னு சத்தம் போட்டு போகிறாரு. அழகிரி என் மகனே இல்லைன்னு கலைஞர் சொன்னார் ஒரு கட்டத்தில். நான் அவரை நீக்கிறத, கட்சிக்கு அவருக்கு நீக்கிறேன்னு சொன்னார். 2001 தேர்தல் நடந்ததில்லை, சட்டமன்ற தேர்தல், திமுகவுக்கு எதிராகவே சில வேட்பாளர்களை போட்டு அழகிரி தோக்க வச்சார். அப்பவும் கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. நள்ளிரவு கலைஞரை கைது பண்ணாங்க இல்லையா, அப்போ அழகிரியை நீக்கிட்டாங்க.
ஆமா,
நீக்கின உடனே ஜெயிலில் கலைஞர் இருக்கிறார். நான் இப்போ வீட்டுக்கு போக வர, அவர் வீட்டுக்கு போக, ஜெயிலுக்கு போக, காலைல போவேன், நியூஸ் பேப்பரு புஸ்தகங்களை எடுத்துகிட்டு போவேன். ஒரு நாள் நான் அந்த கோபாலபுரம் சண்முகநாதன் பார்த்து ஜெயிலுக்கு போகிறப்போ தயாளம்மா என்னை பார்த்துட்டு, தம்பி தலைவர்கிட்ட சொல்லுங்கள், மூத்த தம்பி நம்ம அழகிரி வந்து பார்க்கணுன்னு சொல்கிறாரு, நீங்கள் போய் சொன்னால் சரியாக இருக்கும், நீங்கள் பொறுப்பாக சொல்லுவீங்கன்னாரு.
அழகிரி
சரிம்மா நான் சொல்கிறேன்னு சொன்னேன். அப்போது ஸ்டாலினுக்கும் அழகிரிக்கும் சரியாக பிடித்தம் இல்லை. ஏன்னா அப்போ தென் மாவட்டங்களில் பல தொகுதியில் மதுரையில் தோக்க வச்சார், எதிர்த்து ஒரு வேட்பாளர் போட்டு. 2001 தேர்தலில் கலைஞர் தோத்தார் நள்ளிரவு நேரத்தில். பிறகு நான் எல்லாம் பேப்பர் கொடுத்து என்னப்பா வேறு என்னப்பா செய்தின்னு ஜெயிலில் போய் பார்த்தேன். கலைஞர் ஜெயிலில் இருக்கார், ஜெயலலிதா ஆட்சி அன்னைக்கு. நான் போக என்னையா என்ன தயங்கி நான் என்ன ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறேன் அவர் புரிஞ்சுக்கிட்டார். என்ன சொல்லியா டயாலம்மா சொல்லி அனுப்ப. என்ன சொன்னா அவங்க என்ன சொன்னாங்க, அண்ணா அழகிரி வந்து உங்களை பார்க்கணும்னு விரும்புகிறாரா, வர சொல்லலாமா, பார்த்தா நல்லதுன்னு அம்மா சொல்ல சொன்னாங்க.
அழகிரியா எதுக்கு அண்ணாரு. தெரியல, சொல்ல சொன்னாங்கன்னு நான் ஒரு வார்த்தையில் குறைவா மெதுவாக தான் சொல்லணும், அவங்க குடும்ப விஷயம் சொல்ல சொன்னாங்க. அப்படியா அன்னு ஒன்றும் என்கிட்ட பேசலை. 5 நிமிஷம் ஜெயிலர் ரூமில் என்ன யோசிச்சாரோ தெரியல. ஒரு 5 இரு இருன்னு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் சேரில் அப்படி உட்காந்து பார்த்தாரு. சரி வர சொல்லுப்பா அண்ணோன்னா தயாலம்மாட்ட போய் சொன்னேன். அங்கே பொன்முத்துராமலிங்கம் மதுரையில் இருந்தார். அவரும் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார் பார்க்கணும்னு. அதுக்கு அடுத்த நாள் காலையில் அவர் விடிய காரில் புறப்பட்டு இங்கே 2 மணிக்கு வந்தார் ஜெயிலுக்கு. வந்து பார்த்தார். அப்போ நான் வெளியே வந்து இவங்க அப்பாவும் மகனும் பேசுகிறாங்க, இடைக்காலத்தில் பார்க்கல, தேவையில்லாத ஒரு சர்ச்சைகள் வந்தது. நம்ம வெளியே வந்துட்டேன். நான் வெளியே வந்துட்டேன், ஜெயிலை விட்டு வெளியே. அவர் வர்ற வரைக்கும் கார் பக்கம் நின்னேன். அவர் பிறகு வந்தார், ரொம்ப நன்றி சொல்லிட்டு போனார். நான் நீ வரைகளை கூட இல்லை, நான் அப்படி போகிறேன்.
ஆனா என்ன பேசிக்கிட்டாங்கன்னு எதுவும் பகிர்ந்துக்கல.
அது எனக்கு தெரியாது, நான் இருக்கக்கூடாதுல்ல, தனியாக பேசியிருப்பாங்க. பிறகு அவர் சந்தோஷமாக தான் அழகிரி போனார். நான் ஜெயில அந்த இதை விட்டே அந்த மெயின் வாசலை விட்டு கேட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே இவர் கார் பக்கத்தில் வழி அனுப்பணும்ல நம்ம தானே சொல்லிட்டு பிறகு நான் போயிட்டு அவர் பேசிட்டு அவங்க அம்மாவை போய் பார்த்தாருன்னு. யார்? தயாள் அம்மாவை. அது பிறகு அந்த அம்மா, தம்பி நல்லது நல்லது பண்ணீங்கன்னு எனக்கு மறுநாள் போகும்போது சொன்னாங்க. இன்றைக்கி 2 சகோதரர் சேர்ந்துருக்காங்கன்னா நல்லது தான். அது வந்து குறை சொல்லக்கூடாது. திமுக வளர்க்கப்பட்டிருக்கேன், ஸ்டாலினால் வளர்க்கப்பட்டிருக்கேன். ஆனால் 2 சகோதரர் சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான்
இப்ப நீங்க கடைசியா சொல்ற வரைக்கும் பாத்தீங்கன்னா அழகிரி அவர்களை கட்சியில சேர்த்துட்டாங்க.
சேர்த்தாங்க. அது 2001 கட்டத்தில் 2, 3, 3 அந்த கலைஞர் கைதிக்கு பிறகு தான் சொல்கிறது.
அதற்கு அப்புறமாக எந்த
இப்போ அதுக்கு பிறகு இப்போ மத்திய அமைச்சராக இருந்தாலே அழகிரி, அதுக்கு பிறகும் நீக்கினாங்க. ஏன்னா இந்த ஸ்டாலின் வந்து ஒரு கலைஞர் சொன்னாருன்னு சீக்கிரம் இறந்துருவார் அன்னு சொன்னாருன்னு ஒரு கிளிப்பிங்ஸ்லாம் போகுது இல்லையா. என்கிட்டே வந்து என் மகனை பற்றி அழகிரி சொன்னோன்னு நான் ஏற்றுக்க முடியுமான்னு கலைஞரே பேட்டி கொடுத்தார். அந்த நேரத்தில் நீக்கினாங்க. ஸ்டாலின் 2-3 மாதத்தில் இறந்துருவார், நீங்கள் எனக்கு என்னை மகனாகவே நீங்கள் பார்த்துக்கல அன்னு சொன்னது.
இல்ல அது உண்மையா கலைஞர் அவர்கள் வந்து ரெண்டு பேருக்கையும் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணாரா? ஸ்டாலின்
அப்படி இல்லை, அவர் 2 பேரும் நல்லா இருக்குன்னு தான் நினைச்சார்.
அவர் ஒரே மாதிரி தான் பார்த்து
ஸ்டாலின் தமிழ்நாட்டில் ஒரு ஒரு பொறுப்புக்கு வரட்டும், அழகிரி மத்திய அமைச்சர் ஆகட்டும் அந்த அவர் செஞ்சார். கலைஞர் வந்து தன் குடும்பத்துக்காரங்களை விட்டு தரவே மாட்டார். நான் சொல்லிட்டேன், இப்போ எனக்கு இவ்வளோ உழைச்சி எனக்கு செய்யலைன்னாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். கனிமொழி கொண்டு பண்ணிட்டாரு, முரசொலி மாறனும் பண்ணிட்டாரு, முரசொலி மாறனுடைய மகனுக்கும் பண்ணிட்டாரு, அழகிரிக்கும் மத்திய அமைச்சர் கொடுத்துட்டாரு, ஸ்டாலினுக்கும் கொடுத்துட்டாரு, இத்தனை பேரும் கொடுத்துட்டாரு. அந்த தமிழரசுக்கு மட்டும் செய்யலை, அவ்வளோதான். அதே மாதிரி எம்ஜிஆர் காலத்தில் மூக்கா முத்துவும் எம்ஜிஆருக்கு எதிராக ஒரு நடிப்புகளை கொண்டு வந்து திமுகவில் ஒரு தலைவராக்கணும் தான் நினைச்சாரு, முடியலை.
ஆமா கொண்டு வந்து அப்படி முயற்சி பண்ணாங்க.
ஆனால் எல்லா பிள்ளைகளுக்கும் அவர் செய்கிற வந்து குறைபாடு இல்லாமல் தான் செஞ்சார், அதை குற்றம் சொல்ல முடியாது. அது
இப்போ ஒரு கட்டத்துக்கு மேல அழகிரி அவர்களே வேணாம் நமக்கு இந்த அரசியல், நமக்கு எதுவுமே கரெக்டா போகலன்னு விலகிட்டாரா? இல்ல அவருக்கு இல்ல.
அப்படி இல்லை, அவர் ஒரு அவர் அரசியல் இருக்குன்னு தான் ஒரு கட்டத்தில் நினைச்சார். அது பிறகு இப்போ அவர் மகன் உடல்நிலை ஆன உடனே அவருடைய மனநிலை மாறி போச்சு. என்னடா இவ்வளோ மத்திய அமைச்சராக இருந்தோம், எல்லாரும் பண்ணோம் செஞ்சோம், நம்ம மகனுக்கே இப்படி ஒரு சோதனை ஆகிப்போச்சு. இப்போ சமீபமாக ஒரு வருஷம் 2 வருஷத்தில் அதில் அவர் வேதனைப்பட்டு கொஞ்சம் அமைதியாயிட்டார்.
ஆனா அவருடைய அரசியலுங்கிறது ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஓரளவு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தானே தெரியும்.
இல்லைங்க, மதுரையிலேயே கல்யாண மண்டபத்தில் கூப்பிட்டு வச்சு பேசலையா? அழகிரி ஆதரவாளர் கூட்டம் ஸ்டாலினுக்கு எதிராக கடுமையாக பேசலையா?
ஆமா ஆமா. ஆனா அது பெருசா அதுக்கப்புறம் விளைவு எதுவும் ஆகல.
அது ஒரு 4 வருஷம் இருக்குமா? 4 வருஷம் இருக்குமா?
இருக்கும் இருக்கும்
ஆமாம். அதுக்கு பிறகு மக அதே 2 வருஷத்துக்கு ஆகிப்போச்சே கல்யாணம் இது வந்து உடல்நிலை சரியே அதில் அவ்வளோ ஆகிட்டு. அது போய் தனி கூட்டம் நடக்கும்போது கலைஞருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஒன்றும் செயல்பட முடியல கலைஞருக்கு. இப்படியா அவர் ஒரு கூட்டம் கல்யாண மண்டபத்தில் நடத்துறார் இல்லையா? ஸ்டாலினுக்கு எதிராக நடத்துறார் இல்லையா? மன்னன் கிண்ணெல்லாம் பேசிட்டு கடுமையாக ஸ்டாலினை நான் கொஞ்சம் அமைதியாக இருக்கேன், நான் முடிவு எடுப்பேன்னு சொன்னாரா இல்லையா? அது 3-4 வருஷம் இருக்குமா? இந்த தேர்தலுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தல்.
இருக்கும். 4 ஆண்டுகள் இருக்கும். 4ல இருந்து 5 ஆண்டுகள் இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கொரோனா முடிஞ்சியோ கொரோனாவுக்கு முன்னாடியோ நடந்தார். அவர் 5 வருஷம் வரைக்கும் அப்படி தான் இருந்தார். அது பிறகு அவருக்கு என்ன பிரச்சனைனா மகனுடைய பிரச்சனை ரொம்ப ஆகிப்போச்சு. அதனால் இப்போ ஆயிட்டார். அது போக இப்போ என்ன அவர் நோக்கம் ஒன்று சொல்கிறாங்க, என்னுடைய ஆதரவாளராக மதுரையில் இருக்காங்க, அது மாதிரி இப்படி ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க, நீங்கள் திமுகவில் சேர்ந்து அவங்களையும் ஒரு பொறுப்பு கொடுத்து பண்ணுங்கன்னு சொன்னாருன்னு செய்திகள் வருது.
அது இவருடைய ஆதரவாளர்கள் என்பதனாலேயே அவங்க கொஞ்சம் ஒதுக்கி வைக்கப்படுறாங்க, அவங்களுக்கான இது கொடுக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க.
ஒதுக்கி வைக்க. ஆமாம் ஆமாம், எல்லாருமே மதுரையில் வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி எல்லாம் அழகிரி ஆதரவாளர் தான். அழகிரியை கொஞ்சம் ஓரந்தள்ளுறாங்க, ஒன்றுமே இல்லைன்னு ஒன்று எல்லாருமே ஸ்டாலின்ட்டு வந்தாங்க. இதான் நடந்தது. அவங்க கூடிக்கிடுவாங்க, அண்ணன் தம்பி ரத்த பாசம் கூடிவாங்க. கடைசியில் நம்ம மாதிரி ஆட்கள் தான் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட விடுங்க, அதை பேசி பயன் இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சு போத கதை.
சரி சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
Singanallur KSG College of Arts and சயின்ஸில் JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.